50 50 ரூபா சேர்த்து ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ? ஏன்டா டெய்லி 50 ரூபானா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோடாச்சு?
18,000 ஆச்சு.
ம்.
18,000 ஆச்சு.
போனில் தான் பார்த்துட்டு இருப்போம். உடச்சி சேர்த்து வச்சிருந்து உடச்சி எண்றத. ஏண்டா குமரேசா, ஃபோனில் உடச்சி கொட்டுங்க பாரு, எவ்வளோ காசு.
ஆ.
ஒரு ஃபுல்லாக 60,000 சேர்த்து வச்சிருந்துச்சு. நல்லா 500 நோட்டோட குமரேசா.
எண்ணம்.
நம்ம அந்த மாதிரி இப்போ கொட்டிட்டு இருக்கிறோம்.
ஆ.
போயிட்டா போயிட்டா.
மணி அரிசி ஏற்ற மணி கடைக்கு வர போகணும்.
எவ்வளோ நேரமாக போகுது? எவ்வளோ நாள் சார் மாட்டுறா கலரு?
மாட்டுறா.
நைட்டு வரைக்கும் 10 வரைக்கும் இருக்கணும் கடையில்.
மாட்டுறா சாரா.
சரி, 20 ரூபான்ற நீ 50.
என்னடா இப்படியெல்லாம் மடித்து போட்டு வச்சுக்கிறேன் கச்சக்கா முச்சுக்கான்னு. ஏண்டா
ம்.
என் உண்டியெல்லாம் 1 லட்சம் போடலாம்.
போடலாம் போடலாம்.
1 லட்சத்துக்கு மேலேயே போடலாம். இருக்கிறதுல பெரிய உண்டியாக வாங்கி வச்சுக்கிறேன். தாம்பாளம் கொஞ்சம் அழுத்தி வைக்கணும்.
சாப்பாடு சாப்பிடல சாப்பாடு சாப்பிட சொல்லிட்டு இருக்காதடா. ஒரு 8 மணிக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்ருங்க. இப்போ 10 10:30க்கு சாப்பாடு கடை இருக்காதுன்னு சொல்லி காலை கார் ஓட்டினா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காது.
நான் 7 மணி நாடகம் கிளம்பிடுவோம்.
போய்
போய் சாப்பிட்டு படுத்துக்குவோம். நாங்கள்
சரி விடு.
8 மணிக்கு கிளம்பிடுவோம் விடுமா.
இப்போ தோசை கீ சுட்டு வச்சுட்டு படுத்துக்கோ.
அதுக்குன்னு வீட்டில் போய் வேலை வைக்காதீங்க எங்களுக்கு. ஆ மனுஷா பாருங்கடா என்னையும் கொஞ்சம்.
மேக்ஸிமம் மினிமம் பார்க்குறோம்.
ஆ
நைட் தக்காளி சோறு செஞ்சு எங்கள் அம்மாவை.
சரி, நோட்டு பழக எடுத்து எடுத்து எடுத்து
இருக்குது பாடா காசு. வீடா நோட்டு இப்படி சைடு இப்படி வீடா பறக்க இப்படி வீடா. ஆ இப்படி வீடா.
தக்காளி சோறு செய்ய சொல்றியா?
போய் ஸ்டீல் பிளான்ட் போயிட்டு வந்துடலாமா?
ஆ கடைக்கு போகணும், உக்காரு நீ.
இப்போ
ஆ நான் உட்காரங்களா?
யார் வேணுமா உனக்கு உடனே விற்கிறதுக்கு இல்லையா?
ஆ
அது எத்தனை ஃபோன் நேற்று போட்டான் தெரியுமா?
ஆ
ஸ்டீல் பிளான்ட்டு
ஆ காசு கம்மியாக கொடுக்குறான், அப்போ போன் போடாத இருப்பானா?
வெடுப்பு நிறைய வந்துச்சு, விற்க முடியலையாண்டா.
எதில்
ஏண்டா வெடுப்பு?
ஆ
நான் போய் தோட்டத்துக்காரர்கிட்ட சொல்ல முடியுமா? ஏண்டா குமரேசா
காய் காயான்னு சொல்ல வேண்டியதானே? ஏண்டா கலர் மட்டும் உள்ளே சொல்ல வேண்டியதானே?
ஆ செவ்வாழை சொல்லலை, பூவாழை.
ஆ பரவாயில்ல, இப்போ இந்த கேப் வேணும்னு கேட்டால் எல்லாரும் சொல்ல வேண்டியதானே?
போயிட்டு வந்து கட்டி விடலாம். குமரேசன் போயிட்டு வரட்டும்.
ஸ்டீல் பிளான்ட்டுக்கான பணத்தை வெளியிடுறோம். ஓ, உருட்டிகிட்டே இருந்தால் வேலைக்கு எவ்வளோடா? பணத்தை வெளியே விடணும்டா.
எவ்வளோக்கு எடுத்துட்டு போனான் இன்னைக்கு வச்சுக்கிறோம்?
4300 பில்லு
எதில் எடுத்துட்டு போவான் எல்லாத்தையும்?
தெரியல. அதான் ரெண்டு பச்சை வாழை ஒன்று, தேன் வாழை ஒன்று, செவ்வாழை 4, மடவாழை 1.
எத்தனை இருக்குது? ஆ ஆ இங்கேயும் எடுக்கலாம்
பேசுமா.
ஹலோ
ஹலோ,
ஏன் சக்தி
கடைக்கு கிளம்பிட்டியா?
எண்ணிக்கிட்டு இருக்கிற, எண்ணி வச்சுட்டு தான் போகணும்.
சரிம்மா சரி.
வீட்டுக்கு போயிட்டீங்களா?
சரி, இப்பதான் வந்தோம்.
சரி
சரி சரி சரி, போயிட்டு வந்துட்டு ஃபோன் பண்ணு.
ஹாப்பி ஹாப்பி பர்த்டேப்ல.
சரிடா.
ஆப்பே பார்த்துட்டியா புள்ள?
சரிம்மா சரி, போயிட்டு வந்துட்டு பண்ணுங்க.
ஆ சரி,
ஆ.
நான் எண்ணி புட்டம் கிளம்புறோம். சரி சார்.
சரி, எப்படா கோயில் அவ்வளோன்றா என்றானுங்க காசை?
காசு எப்படி நல்லா ஜாலியாக இருக்க வேண்டியதானடா?
காசு எனக்கே கூலி தரணும்டா டேய்.
ஆ
திருப்பதியில் பார்க்கல, திருப்பதியில் பார்க்கல.
காசு என்றதுக்கே கூலி தரணும். ஏன்டா தாள் கூட தூக்கிடலாம், காசு என்றது கஷ்டம்.
ம்
ஏமா
என்னெல்லாம் விட்ட பொழுதுனிக்கு எண்ணிட்டு உக்காந்துட்டு இருப்பேன்.
தான் பாரு.
எங்கடா போய் தூக்குறது?
செவ்வாய் ஸ்ப்ரே பண்ணி உள்ளே போட்டேன் ரூமில்.
மருந்து வாங்கணும்.
பழைய பஸ் ஸ்டாண்டா போகிறீங்க?
ம்.
ஆ.
வாங்க, மறந்தாங்க வந்துடுறேன்.
வரக்குள்ளியா? எங்கே வாங்குவேன்?
எந்த கந்த வாங்கிக்கலாம், கடையால் 1000 கடை இருக்குது சேலத்தில்.
சரி, அப்படியே செலவு தண்ணி கடைக்கிட்டு நிறுத்து, அதை அவத்த வாங்கிட்டு வந்துடலாம்.
வண்டி
டீ வாங்கிட்டு வா, குடிச்சிட்டு கிளம்புவீங்க.
உங்கள் அப்பா சொக்காயை ஊற வச்சு போடலாம்.
ஆக்சிஸ் குத்தலை போட்டு விட போடா.
செலவு தண்ணி வாங்கிட்டு வா, ஊற வச்சு ரெண்டு சொக்காயை துவைச்சி போடுறேன்.
இல்லை, அம்மா கூட காசு எடுத்து வந்தா நம்மளும் கையோட சுத்த சுத்த.
ஏன் அதுக்கு
இல்லை, டைம் பத்தாது, அப்புறம் எடுத்துக்கலாம் விடு, இருக்கட்டும் விடு.
அப்படியே கொடு அமௌண்ட்டில்
ஆர்டியில் ஒரு ஃபோன் போட்டியாடா போலோக்கு?
போல சரி. பேசலை, பேசுகிறேன் பேசுகிறேன்.
ஏன்
பாராமணி 50 ரூபா நோட்டு இருக்குதான்னு.
சிக்கோட்டுற போகிறான்டா அவன் சோதாக்கார.
நான் அவ்வளோ ஏமாந்துருக்குது. ஏண்டா அவனே ஃபைனான்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துருவான்.
ம். ஆமாம்.
ஆ ஏண்டா ரெட் கலர் ரெட் கலர் பார்த்து
பழைய ரோடு புது ரோடுன்றேன்.
500 ஓட்டலாக இருக்குதா, 100 ஓட்டலாக இருக்குதா?
100 ரூபா நோட்டு, 50 ரூபா நோட்டு, 20 ரூபா நோட்டு, 10 ரூபா நோட்டு, ரெண்டு ரெண்டாக
100
100 ரூபாலாம் போட்டு வச்சுக்குது, 100 ரூபாலாம் போட்டு வச்சுக்குது.
சுற்றி. 10 ரூபா விற்கிற காசு 10 ரூபா தான் குமரேசா போடணும்.
தெரியலையே.
ஆ
தப்பு இல்லைடா, போகலாம்டா.
அங்கே சேர்த்து வச்சிருந்து எல்லாம் எடுத்து எடுத்து புட்டிங்க ரெண்டு மூணு தாட்டி
போடலாம்.
எங்கே
அங்கே சேர்த்து வச்சிருந்தேன்.
அது உண்டி பூட்டு போடுற உண்டி.